அத்த, இப்ப திருப்தியா?
அது அசோக் துர்காவை திட்டினது திருப்தி தான். ஆனா அது எனக்கு பத்தல.
இன்னும் நிறைய திட்டிருக்கணும்னு சொல்றீங்களா?
வீணா, வெறுமனே திட்டினா மட்டும் போதுமா? நம்ம டார்கெட் என்ன? அது நிறைவேறணும். அவளை இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும். அந்த முடிவை அசோக் எடுக்கிற மாதிரி நாம பண்ணணும். நல்லா பெருசா பண்ணணும். ஷோ, அசோக் என்ன கோவம் வந்தாலும் அவ அவளை திட்டுறானே ஒழிய தப்பி தவறி கூட நீ ஊருக்கே போயிடு, என்னை விட்டு போயிடுன்னு சொல்ல மாட்டேங்கிறானே.
அத்த, இப்ப அசோக்க நம்ம சொல்ல வைக்கணும்னா என்ன பண்ணணும்?
அதோ அவ அந்த மூலையில போய் முடங்கி கிடக்குறாள். அவளை பார்ட்டி பக்கமே வரக்கூடாதுன்னு அசோக் சொல்லியிருக்கான். ஆனா மறுபடியும் அவளை பார்ட்டிக்குள்ள கொண்டு வரணும்.
அதுக்கு என்ன பண்ணணும் அத சொல்லுங்க அத்த, அதை பண்ணிடலாம்.
வீணா, நம்ம அவகிட்ட பேசலாம். வா துர்கா, வாமா இங்க.
அத்தை, சொல்லுங்க அத்தை.
என்ன துர்கா, நீ இப்படி தனியா நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அங்க என்னடானா வரவங்களா உன் புருஷனுக்கு பொன்னாடை போத்தி பாராட்டுறாங்க. வீடே சந்தோஷமா கலகலப்பா இருக்கு. ஆனா நீ இல்லாதது மட்டும்தான் குறை.
எல்லாம் என் தலைவிதி அத்தை. சின்னையாதான் என்ன அந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல.
துர்கா, அவன் ஏதோ கோவத்துல திட்டுவான். அவன் திட்டுறதுக்கு ஏத்த மாதிரி தானே சம்பவம் நடந்துச்சு. இனிமே தப்பு நடக்காம எப்படி வேலை பார்க்கணும்னு நீ கத்துக்கணும்.
கத்துக்கிறேன் அத்தை, ஆனா இன்னைக்கு வேண்டாம், நான் இங்கே இருந்துக்கிறேன்.
உன்னை பார்க்கும்போது நான் கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல நான் எப்படி இருந்தேனோ நீ அப்படியேதான் இருக்க. அப்பெல்லாம் எனக்கு சமைக்கவே தெரியாது. உப்பள்ளி போட்டுருவேன், மிளகாத்தூள் அள்ளி போட்டுருவேன். உங்க மாமா என்னை திட்டிக்கிட்டே இருப்பாரு. உன்ன மாதிரிதான் மூலையில போய் உட்காந்து அழுதுகிட்டே இருப்பேன். ஆனா அகிலா அக்கா தான் எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க.
ஒரு வெறித்தனத்தோட சமைக்கணும்னு களத்துல இறங்குன. நான் கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உன் மாமா என்ன பாராட்டாத நாளே இல்ல. இன்னைக்கு 40 பேர் என்ன, 400 பேரு கூட நான் சமைப்பேன். உன்னை போல முடங்கி உட்கார்ந்துட்டு இருந்தா மருமகளா உன் கடமையை செஞ்சது போதும், நீ ஊருக்கு கிளம்புன்னு சொல்லிருப்பாங்க.
நீங்க சொல்றது சரிதான் அத்தை. இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
உன் புருஷ திட்டினதுனால அவன் மேல நீ கோவத்துல இருக்கியா?
சாச்சா, அவர் மேல எப்படி அத்தை எனக்கு கோவம் வரும்? நான் தப்பு செஞ்சேன், அதுக்கு அவர் திட்டுனாரு.
அப்ப வா, இங்க ஏகப்பட்ட வேலை இருக்கு. பொறுப்பா பாத்துக்கிறதுக்கு ஆள் தான் இல்ல. வீணா,
ம் ஆ அத்தை.
எங்க ஆள் தேவைப்படுதுன்னு சொன்ன?
பஃபேல இருக்கிற இடத்துல வந்தவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கவனிக்க ஆளே இல்ல அத்தை.
ஓ
நம்ம சைட்ல இருந்து யாராவது பாத்துக்கணும்.
அப்படியா? துர்கா, நீ ஒண்ணு பண்ணு. அங்க சாப்பிட வரவங்க எல்லாம் விஐபிஸ். அவங்களையெல்லாம் நீ மனக்குறை இல்லாம சாப்பிட வச்சு அனுப்பு. நீ அங்க போய் பாத்துக்கிறியா?
அத்தை போய் பாத்துக்கன்னு உத்தரவு கொடுங்க.
அதானே, ஏன் மருமக கிட்ட நான் ஏன் கெஞ்சிட்டு இருக்கணும்?
ம்.
துர்கா, நீ போய் பஃபேய பாத்துக்கோ.
ம், சரிங்க அத்தை.
துர்கா, பஃபேனா என்னன்னு தெரியுமா?
தெரியும் அத்தை. கையில தட்டை வச்சு சாப்பிடுவாங்களே அதானே?
அப்பப்பப்பப்பா, பாத்தியா வீனா, துர்கா எப்படி தேறிட்டான்னு? சரி சரி, நீ போ.
ம்.